ஓம் சாயி நமோ நம.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் நலமாக வளமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இனிமையை தீர்மானிக்க முடியாது. நேர்மை, உண்மை, சாதுரியம், அறிவு, அறிவு நுட்பம் இவைகளெல்லாம் இதயபூர்வமாக இணைகின்ற பொழுதுதான் பேச்சு என்பது இனிமையாக அமையும். அந்த மனதினுடைய அழுக்குகளும் கரிப்புத்தன்மையும் காரமும் முறுக்கும் தியானத்திலே முன்னேற முடியாமல் இருக்கிறது. அதையெல்லாம் கழித்தால் சுத்தமாக இருக்கிறது. சுத்தமடைந்து களங்கம் நீக்கிய மனதிலே கரை ததும்புகின்ற அந்த சிந்தனை, குளிர்ந்த நலம் தரும் பேச்சாக வெளிவருகிறது. நலம் தரும் பேச்சாக வெளியே வருகிறது. எந்த விதமான முயற்சியுமின்றி சுபாவமான சிறப்புடன் ஒரு பூ மலர்வது போன்று பேச்சு என்பது இனிமையாக வெளியே வருகிறது அல்லவா? அடுத்து செயல். ஒரு செயலினுடைய மேன்மை அதை செய்பவன் பண்பு, அவனுடைய சூழ்நிலை, அங்கீகாரம் என்கின்ற மூன்று நிலைகளால் அது அமைகிறது. மேலும் இடைவிடாத ஒழுங்கான தூய தியானம் உன்னுடைய செயலினுடைய நோக்கத்தை முதலில் சுத்திகரிக்கிறது. அந்த செயல் புரிகின்ற ஆற்றலை அது மேம்படுத்துகின்றது அல்லது நெறிப்படுத்துகின்றது. திட்டமிடுதலில் இருந்து நிறைவேற்றுதல் வரை தூய்மையும் ஆனந்தமும் கிடைக்க அது துணையாக நிற்கிறது. இறுதியிலே பயன்படத்தக்க செயலாக உன்னுடைய செயலை அது நிறைவேற்ற செய்கிறது. இந்த விதமாக தியானமானது சிந்தனை, சொல், செயல் என்கின்ற மூன்று நிலைகளிலும் நல்ல மாறுதல்களை உனக்காக ஏற்படுத்தி உன்னை தன்னம்பிக்கை, மன பலம் உள்ளவனாக மாற்றி செயல் வீரனாக ஆக்கி உன்னுடைய வெற்றிக்கு வழிவகுத்து எல்லா வகையிலும் வசீகரம் உள்ள ஒரு மனிதனாக உன்னை மாற்றி தருகிறது. இத்தகைய முயற்சிகள் எப்பொழுதும் உன்னை அது உனக்கு பலனளிக்கும். உடனே இது பலனளித்து விடுவதில்லை. உன்னுடைய வினைப்பதிவுகள், உன்னுடைய இயல்பு இவற்றுடைய தரத்திற்கு ஏற்ப, தகுதிக்கு ஏற்ப பலனை அடைவதிலே கால மாறுதல்கள் ஏற்பட்டுகிறது. கால மாறுதல்கள் சில நேரங்களிலே ஏற்பட்டு விடுகிறது. எனவே சாதகனாக இருக்கின்ற நீ மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து ஒப்பிட்டு பார்த்து அது ஏமாற்றத்திற்கு வழிவகுத்துக் கொள்கிறாய். இதைத்தான் நான் அடிக்கடி சொல்லி வருகிறேன். இதனால் அவர்களுடைய மனம் விரக்தி அடைந்து சாதனத்தை கைவிட்டு விடுகிறாய். புதிதாக புதிதாக பிடித்து வரப்பட்ட யானையை பெரிய சங்கிலியால் கட்டி வைத்திருக்கிறார்கள் அல்லவா? யானை அந்த சங்கிலியை பிடித்து இழுத்து இழுத்து பார்க்கும். நாளடைவில் தன்னால் அதை அறுக்க இயலாது என்று அது உணர்ந்து கொள்கிறது. இதற்கிடையே அதை பிணைத்திருக்கின்ற அந்த சங்கிலியை சிறிதாக்கி கொண்டே வருகிறான் யானை பாகன். இதை அந்த யானை உணராது அல்லவா? கடைசியாக மிகச் சிறிய சங்கிலிதான் போடப்பட்டிருக்கும். ஆனால் யானையோ தன்னால் அந்த சங்கிலியை அறுக்க முடியாது என்று தவறாக நினைத்துக் கொண்டிருக்கும். யானை மட்டுமல்ல, யானை மட்டுமல்ல, நீயும் கூட அப்படித்தான். இதே நிலையில்தான் நீ இருக்கிறாய். ஒரு முறை ஏற்படுகின்ற அந்த பின்னடைவை, அந்த தடையை நிரந்தரமானது என்றும் இதுவே வாழ்க்கையினுடைய நியதி என்றும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்வே, இந்த வாழ்வே துயரங்களினுடைய இருப்பிடம் என்று தவறாக எண்ணிக்கொண்டு முடங்கி போகிறாய், மடங்கி போகிறாய். நீயே வலிந்து அதை ஏற்றுக்கொள்கிறாய். இதனால்தான் யானையினுடைய பலம் தும்பிக்கையிலே, மனிதனுடைய பலம் நம்பிக்கையிலே என்று பெரியவர்கள் சொல்லி வைத்தார்கள். நானும் பெரியவன் தானே, உன்னை விட நான் பெரியவன் தான். அதனால் தான் உனக்கு சொல்லுகிறேன், தன்னையும் தன் பலத்தையும் ஒருவன் உணராத வரை வாழ்க்கையிலே உன்னதமான இலட்சியத்தையும் வெற்றியையும் இல்வாழ்விலும் சரி, இந்த லௌகீக வாழ்விலும் சரி, தவ வாழ்விலும் சரி, ஒருவன் அடையவே முடியாது. நீ அடைய முடியும். நான் சொல்லிக் கொண்டு வந்த இந்த தத்துவங்களை, தாத்பரியங்களை நீ கடைபிடித்து வந்தாய். ஆனால் கடைபிடித்து வந்தால் கண்டிப்பாக நீயும் முன்னேறுவாய். நம்பு, நம்பு, நான் சொல்வதை நம்பு. நீ உன்னை நம்பு. உன்னை நீ நம்பினால் இந்த உலகமே உன்னை நம்பும். பிறகென்ன, உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.